வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி வந்து கீரை சாகுபடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க நாங்கள் தண்ணி விடுற ஆயில் மிஷின் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பாருங்கள், 5 வகையான கீரை வந்து சாகுபடி பண்ணியிருக்குங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் போண்டாக்கீரை, நாதச்சங்கீரைன்னு சொல்லுவோம், இது போட்டிருக்குங்க. இதெல்லாம் எல்லாம் நல்ல நல்ல மாதிரியாக வந்திருக்குங்க. இது வந்து ஒரு கட்டு வந்து 10 ரூபான்னு விற்றுட்ருக்கேன். இது வந்து மெட்ராஸ் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு தாங்க நாங்கள் வந்துட்டு ஏற்றுமதி பண்ணுறது. கீரையெல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் மழை இல்லாததுனால நல்ல மாதிரியாக வந்திருக்குங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து கண்டினியூவாக கீரை தாங்க சாகுபடி பண்ணுறது. கீரை வந்து 20 நாளில் வந்து அறுவடை ஆகிடுங்க. இது வந்து ரொம்ப விவசாயத்துக்கு வந்துட்டு ரொம்ப ஏற்றது. என்ன சொல்கிறது, ரொம்ப ஈஸியான பயிருங்க. 20 நாளில் வந்து அறுவடை ஆகிடும். 20 நாளுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம வேறு எந்த பயிர் வேணால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது தாங்க. இப்போ பாருங்கள், இது வந்துட்டு கத்திரிக்காய் நட்டுருக்குங்க. அதுதான் ரொம்ப மழையினால் ரொம்ப புல்லுங்கெல்லாம் வந்துடுச்சிங்க. அதை வந்து புல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.